GOAT greatest of all time Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay தெறிக்க விட்ட ஒரு படம் தான் கோட்டு. ஸோ இந்த படம் என்னதான் கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய வசூலை உருவாக்கிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் கூட leo வை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ எவ்வளோதாயா வசூல் அப்படின்னு கேட்டால் நம்ம தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. இந்த goat படம் இதுக்கு முன்னாடி 13 நாட்களில் 413 கோடி வசூல் பண்ணுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ மொத்தம் 18 நாட்களில் 452 கோடி வசூலை வந்து கொடுத்துடுச்சு அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ leo படம் 600 கோடிக்கு மேலே வசூல் அப்படின்றாங்க. பட் இந்த goat படம் வந்து இன்னும் 500 கோடியே தொடலை. ஆனாலும் கூட இந்த படத்தோட ரிசல்ட்டுக்கும் ரெவ்யூக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 452 கோடியே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் விஜயோட அந்த பர்ஃபார்மன்ஸும் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் அவருடைய அந்த என்டர்டெயின்மெண்ட்டும் தான் ரசிகர்களை தியேட்டருக்கு உள்ளே கொண்டு வந்துச்சு. ஸோ இப்படியெல்லாம் வந்து வேறு ஹீரோ படத்துக்கு இந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னா மிகப்பெரிய தோல்வி படமாக மாறி இருக்கும். பட் vijay அப்படிங்கிறாலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய க்ரௌடை கன்சிஸ்டன்சியாக கண்டினியூஸாக தியேட்டருக்கு வர வச்சிருக்காரு. ஸோ நம்ம கூட சொல்லியிருந்தோம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் சின்ன ஊரில் வந்து ஷோவை பிரேக் பண்ணிட்டாங்க ஆள் வராமல் அப்படிங்கிறது. அதுவும் உண்மைதான். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி 3 வாரம் ஆகுது, இப்போ ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் கூட பெரும்பாலான சிட்டி தியேட்டரில் வந்து இந்த படத்துக்கான கூட்டம் ஓரளவு முக்கால்வாசி தியேட்டர் நம்புற அளவுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் கூட ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. எது எப்படியோ 18 நாட்களில் 452 கோடி வசூலை வாரி குவித்து விட்டது greatest of all time என்கிற goat படம். ஸோ இந்த வசூல் உங்களுக்கு எப்படி இருக்கு? இல்லை இதை விட வசூல் இன்னும் அதிகமாக பண்ணியிருக்கணும் இந்த படம், இதற்கு யார் காரணம் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கும். அது என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.